Idamvalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சோ இன்னைக்கு சென்னையில ரொம்ப பரபரப்பா நடந்திருக்கிற ஒரு விஷயம், சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில மருத்துவர் பாலாஜி என்பவரை கத்தியால ஒருத்தர் குத்தி தாக்கியிருக்காரு. மேற்கு வங்கத்தை தொடர்ந்து தமிழகத்திலும் மருத்துவர்களின் பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியா ஆகியிருப்பதா சொல்லப்படும் இந்த சூழல்ல இது பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது ஒரு டாக்டரை வந்து கொலை பண்ற லெவலுக்கு கொலைவெறி தாக்குதல் இவ்வளவு நாளா உத்தரப்பிரதேஷ், பீகார், வட மா வட மாநிலங்கள்ல தான் இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டுல அங்க ஒண்ணு இங்க ஒண்ணும் நடந்து இப்ப வந்து ஒரு பட்டப்பகல்ல, அதுவும் சென்னை தலைநகரத்துல நடக்குது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது. இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனையான ஒரு விஷயம். அதாவது ஒரு டாக்டரை வந்து நோயாளி அவங்க வந்து அந்த பேஷண்ட் வந்து கேன்சர்ல ஸ்டேஜ் ஃபோர்ல இருக்கிற பேஷண்ட் போல இருக்கு. அ அவருடைய அவங்களுடைய பையன் விக்னேஷ்ன்றவன் வந்து இந்த பெருங்களத்தூர் பக்கத்துல இருக்கிற ஒரு ஆளு.
ஓகே
இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கேன்சருக்கு சரியா ட்ரீட்மெண்ட் நீ தான் பார்க்கல, அதனாலதான் அவங்க உடம்பு நிலை மோசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருடைய ரூமுக்கு போய் கதவை சாத்திட்டு கையில இருந்த ஒரு கத்தியை வச்சு ஏழு முறை ஒரு கொலைவெறி தாக்குதல் வந்து தலையில ரெண்டு முறை, கழுத்துல ரெண்டு முறை, வயித்துல மூணு முறை வந்து கத்தியால் குத்தி இருக்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து கொஞ்சம் மோசமான உடல்நிலையில் இருப்பதாகவும், அவருக்கு ஆல்ரெடி வந்து அயோட்டிக் அனிரிசம்னு சொல்லப்பட்டு aortic valve replacement heart surgery பண்ணி ஹார்ட்டுக்கு பேஸ் மேக்கர் வச்சு இருக்கிற ஒரு ஒரு டாக்டர் மருத்துவர். அவரை போயிட்டு இந்த மாதிரி பண்ணது வந்து அனைத்து மருத்துவ சமுதாயம், மருத்துவர்கள், மருத்துவ சங்கங்களிடையே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற விஷயங்கள் வந்து இதுக்கப்புறம் கண்டிப்பா நடக்கக்கூடாது. தமிழக அரசாங்கம் ஸ்ட்ரிக்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், சரியான முறையில பாதுகாப்பு கொடுக்கணும். இன்னொன்னு, இது ஒரு சென்னை தலைநகரம் நடந்திருக்கிறதுனால நம்மளுக்கு இவ்வளவு மீடியா கவரேஜ் இருக்கு. அதுவும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ன்றதுனால இருக்குதுங்க. இதுவே ஒரு சாதாரண ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலோ, ஒரு டாக்டர் தனியா வச்சிருக்க ஒரு நர்சிங் ஹோமோ, இல்ல ஒரு ஒரு தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற ஒரு கிராம பகுதியிலே டவுன்கள்ல நடந்ததுன்னா இது வெளியில தெரியாது. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை அரசு மருத்துவமனைகளிலும் தனியார் மருத்துவமனைகளிலும் இருக்குதுன்றதுதான் உண்மை.
சார், இப்ப அந்த சம்பவம் நடந்த இடத்துல யாருமே இல்லையா சார்?
அதாவது இது காலையில ஒரு பத்தரை மணிக்கு நடந்திருக்குது. அவர் ஒரு ஓபி டிபார்ட்மெண்ட்ல தான், அவர் ஓபி ரூம்ல தான் இந்த ஆள் கத்தியில குத்தி இருக்கிறாங்க.
ஓகே
ஒரு சில வீடியோ பார்த்தேன் தொலைக்காட்சிகள்ல, கத்தியால் குத்தி விட்டு அந்த இளைஞர் வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா ரொம்ப கேஷுவலா நடந்து போயிட்டு இருக்கிறாரு.
ஓகே ம்
ஒரு பப்ளிக், அதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்த மற்ற பப்ளிக்கோ இல்ல நோயாளிகளோ ஒருத்தர் கூட இது என்ன ஏதுன்னு தடுக்கவும் இல்லை. அவனை வந்து புடிச்சு ஒரு காவல்துறையினர் கிட்ட கூட ஒப்படைக்கல. ஏன் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த காவலாளிகள் செக்யூரிட்டிங்களே வந்து ஒரு ஒரு வேஸ்டா தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏய் தம்பி நில்லுப்பா நில்லுப்பான்னு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அவங்க யாரும் தடுக்கவும் வரல. இது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு சமுதாயத்துக்கான ஒரு எக்ஸாம்பிள். அதாவது நீங்க கொரோனா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா டாக்டர்கள் தான் தெய்வம், டாக்டர்கள் தான் கடவுள், என்னென்னவோ டைலாக் நம்ம பேசணும். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் நூத்தி ஐம்பத்தி நாலு டாக்டர் கொரோனாவுல வேலை செஞ்சு மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் கரோனாவால் பாதிக்கப்பட்டு இறந்தாங்க. இந்தியா முழுக்க ஆயிரத்தி அறுநூறு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாக்டர்ஸ் அவங்க வந்து உயிர் தியாகம் பண்ணி இருக்கிறாங்க.
சோ இவ்வளவு ஒரு சேவை பன்ம மனப்பான்மையோட ஒரு முதல் கள பணியாளர்களா வந்து மக்களுக்கு இவ்வளவு சேவை செஞ்சு இன்னைக்கு கொரோனாவும் இல்லாம அவ்வளோ மக்கள் தொகை இருக்கிற ஒரு இந்தியால சேவை பண்ண டாக்டர்களுக்கு இந்த நிலைமைன்றது வந்து வருத்தமா இருக்குது. அதை விட இதை சுத்தி நின்று வேடிக்கை பார்த்த பப்ளிக்கையும், பப்ளிக் வந்து ஒரு சில வீடியோக்கள்ல போடுற கமெண்ட்டுகள் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப டிஸ்ஹார்ட்டனிங்கா இருக்குது. ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு. என்னடா இது மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, ஒரு டாக்டருக்கு ஒரு பட்ட பகல்ல நடந்திருக்குதே அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயங்க.
கண்டிப்பா சார், ரொம்ப மனிதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிஞ்சது அதுல. இப்போ மருத்துவர் பாலாஜி அவர்களை வந்துட்டு கத்தியால் குத்தி அவரை கைது செய்து விட்டதா அரசு தரப்புல சொல்றாங்க. அது சொன்னாலும் கூட மருத்துவர்களின் பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியா இருப்பதா தான் சொல்லி இப்ப இந்த காலவரையற்ற போராட்டத்தை மருத்துவர்கள் சங்கம் அறிவிச்சிருக்காங்க. இதனால பாதிப்பு வந்துட்டு நோயாளிகளுக்கு தானே சார் இருக்கு, அரசுக்கு இதனால என்ன பாதிப்பும் இல்லையே.
அதாவது இந்த மருத்துவர்கள் தாக்கப்படுவது அது வந்து டெய்லியுமே இந்தியா முழுக்க, tamilnadu முழுக்க எல்லா இடத்துலயும் நடக்குது. மருத்துவர்கள் கொலை, மருத்துவர்கள் இறந்து போற லெவலுக்கு, மருத்துவர்களை கொலை பண்ற லெவலுக்கு நடக்குது.
ஆமா.
இது ஒண்ணும் புதுசு கிடையாது. இது இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா தேவன் டட்டா எழுபத்தி மூணு வயசு ஒரு சீனியர் மோஸ்ட் டாக்டர், ரிட்டையரும் ஆகி கிராமப்புறங்கள்ல அசாம்ல வந்து ஒரு டீ எஸ்டேட்ல இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அங்கிருந்த ஒரு டீ எஸ்டேட்ல இருக்கிற ஒரு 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 தொழிலாளி வந்து இறந்துட்டான், அவங்களுக்கு வந்து ஏதோ நெஞ்சுவலி வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த தேவன் டட்டான்ற ஒரு எழுபத்தி மூணு வயசு ஒரு சீனியர் டாக்டரை அடிச்சே சாகடிச்சுட்டாங்க அசாம்ல. இது நடந்தது வந்து செப்டம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி சுயுஜ் குமார் சேனாபதின்னு சொல்லிட்டு இதே ஹொஜாய் டிஸ்ட்ரிக்ட் அசாம்ல ஒரு கொரோனா பேஷண்ட் இறந்துட்டாருன்னு சொல்லி அந்த கொரோனா வார்ட்லயே அந்த டாக்டர் அடிச்சு கொன்னுட்டானுங்க அசாம்ல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்தனா தாஸ், போன வருஷம் நம்ம பார்த்திருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் பத்தாம் தேதி கேரளா முழுக்க பெரிய ஒரு போராட்டம்.
ம்.
ஒரு பயிற்சி மருத்துவர், பெண் மருத்துவர், இருபத்தஞ்சு வயசு இருக்கிற ஒரு டாக்டரை ஒரு குடிபோதையில் வந்த ஒரு மர்ம ஆசாமி வந்து கத்தியாலேயே குத்தி கொலை பண்ணிட்டான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கன்ஷியம் திருப்பாத்தி அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேஷ்ல ஜெய்சிங்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல நோயாளிகளால் அடித்தே கொல்லப்பட்டான் அந்த ஹாஸ்பிட்டல், அந்த கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர்லயே. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப கல்கட்டால ஆர்ஜிகர்ல நடந்த ஒரு விஷயம், ஒரு முப்பத்தோரு வயசு இருக்கிற ஒரு மாணவிய ரேப் பண்ணி பாலியல் வன்முறை பண்ணி கொலை பண்ணிட்டானுங்க.
ம்.
அது கொல்கட்டா முழுக்கமே கொதிச்சு எழுந்துச்சு. இது மட்டும் இல்லாம இப்போ நம்ம திருச்சி திருச்சி மிளகுப்பாறைன்னு ஒரு இடத்துல ஒரு ஒரு எலும்பு டாக்டர் இப்ப நடந்து வந்து நவம்பர் ஆறாம் தேதி நடந்ததுங்க, பத்து நாளைக்கு முன்னாடி. ஒரு எலும்பு டாக்டர் கார் பார்க்கிங் ஏதோ ஒரு சண்டை, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் ஹாஸ்பிட்டல்லையே ஒரு அடிச்சு இது பண்ண அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
ஓகே.
அதுக்கு அடுத்து இந்த இன்சிடென்ட், இதாவது இது இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிறதுக்கான காரணம் சட்டங்கள் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை, டாக்டர்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுப்பதில்லை, அடித்தவர்கள் இந்த வந்து அக்யூஸ்டுகளை வந்து சரியான முறையில தண்டிக்க படலன்றதுனாலதான் இவ்வளவு ஒரு தைரியம் வருது. இது வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கோரிக்கை.
ஓகே. இப்போ அரசு தரப்புல இருந்து மருத்துவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப இன்னைக்குள்ள மருத்துவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும்னுட்டு துணை முதல்வர் udhayanidhistalin சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான பாதுகாப்புகள் இருக்க வேணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அரசாங்கம் மட்டும் நோய் வரு நோயை வர்றதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போம், நோயை தடுப்போம்னு பேசுற அரசாங்கம், டாக்டருங்களை இவ்வளவு தூரம் நீங்க வேலை வாங்குறீங்க, ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கான மெஷர்ஸ், இதுக்கான நடவடிக்கைகள் வந்து அரசு எடுக்கலன்றதான் என்னுடைய கேள்வி. இப்போ முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ இந்த கொல்கட்டால நடந்த இந்த ஆர்ஜிகர் இந்த ரேப் அண்ட் மர்டர் கேஸ்க்கு அப்புறமா உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து சூமூட்டோவா இந்த கேஸை எடுத்து அவங்க வந்து அதை விசாரணை பண்ணி அவங்க வந்து சில கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க நம்மளுடைய நேஷனல் மெடிக்கல் கமிஷனுக்கு.
ஓகே.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏர்போர்ட் மாதிரி, பஸ் ஸ்டாண்ட் மாதிரி, ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஹாஸ்பிட்டல் உள்ள யாரு வந்தாலுமே ஒரு மெட்டல் டிடெக்டரை வச்சு கத்தி இருக்குதா, ஆயுதங்கள் இருக்குதா, துப்பாக்கி இருக்குதான்னு கண்காணிச்சுட்டு தான் விடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கைட்லைன்ஸ்.
ஓகே.
இது சொல்லி ரெண்டு மாசம் ஆகுது. இதை வந்து ஒரு அரசு மருத்துவமனை, அதுவும் சென்னையிலேயே நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னா அப்புறம் எப்படி தனியார் மருத்துவமனையும் ஒரு ஒரு ஊர் பக்கமா இருக்கிற ஒரு தென் மாவட்டங்கள்ல இருக்கும். அடுத்ததாக இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த நோயாளிகள் அவங்கள பார்க்க வர அட்டெண்டர், எல்லா ஹாஸ்பிட்டலுமே விசிட்டிங் அவர் காலையில ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் இருக்கணும்.
ஓகே.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு, கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் மாதிரி ஒரு ஆயிரம் பேர் இருப்பான். பேஷண்ட் ஒருத்தனா இருப்பான், அவனை பார்க்க பத்து பேர் வருவாங்க. அதை வந்து சரியா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்.
பத்து பேர்.
இது ரெஸ்ட்ரிக்ட் ஏன் பண்ணலன்னா இந்த செக்யூரிட்டிங்க செக்யூரிட்டிங்க ஒருத்தருக்கு தலைக்கு பத்து ரூபா இருபது ரூபா காசை வாங்கிட்டு செக்யூரிட்டிங்க வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள விட்டுறாங்க. இந்த செக்யூரிட்டியை Appoint பண்றது கவர்மெண்ட் தான்.
Okay.
இந்த அட்டெண்டர்களை வந்து முதல்ல அவங்கள வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்.
Okay.
அடுத்ததாக செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். எல்லா ஹாஸ்பிட்டலுமே பாத்தீங்கன்னா அறுபது வயசு எழுபது வயசு பல்லு கொட்டி போய் சக்கரை வியாதியிலையும் நடக்க முடியாம கூன் போட்ட செக்யூரிட்டிங்களை தான் நீங்க பாதுகாப்புக்கு வைக்கிறீங்க. அவங்க எங்க பிரச்சனை வரும்போது அவங்க தான் முதல்ல ஓடி போவாங்க. ஸோ நல்ல ஒரு பிசிக்கலி ஃபிட்டா இருக்கிற ஒரு செக்யூரிட்டி பர்சனை நீங்க அப்பாயிண்ட் பண்ணுங்க. பவுன்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுங்க சென்சிட்டிவ் ஜோன்ல. ரெண்டாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்க போலீஸ் போஸ்ட். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு போலீஸ் தான் இருப்பான் கான்ஸ்டபிள். அவன் அதே ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு அந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஏஆர் என்ட்ரி நம்பரை மட்டும் நோட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை தாண்டி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியே, ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபது முப்பதாயிரம் பேர் வருவாங்கன்றப்போ ஒரு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியே ஒரு பத்து பேர் போடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ரவுண்ட்ஸ் போன ஹாஸ்பிட்டல், அப்பதான் வந்து குற்றத்தை தடுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக CCTV camera, இதேவும் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க.
Okay.
சிசிடிவி கேமராக்கள் இல்லாத இடமே இருக்கக்கூடாது. வார்டு, ஓபிகள்ல, லிஃப்ட்டுகள்ல, டாக்டர்ஸ் தங்குற இடத்துல சிசிடிவி கேமரா மானிட்டரிங் இருக்கணும். அடுத்ததாக நம்ம tamilnadu government போட்ட section forty eight of two thousand eight hospital protection act, அதாவது prevention of damage to public property and violence act பிரகாரம் இந்தந்த டாக்டரை அடித்தால், மருத்துவ ஊழியர்களை அடித்தால் இந்தந்த தண்டனைகள் இருக்குதுன்றதை அவங்க டிஸ்பிளே பண்ணணும். நீங்கெல்லாம் you are you are being monitored by சிசிடிவின்னு சொல்லி சிசிடிவி சர்வேலன்ஸ்க்கான அறிக்கைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், அவங்க வந்து இந்த குற்றத்தை தடுக்கலாம். அடுத்ததாக அடிச்சவன் அடி இந்த மாதிரி டாக்டர்களை, மருத்துவ ஊழியர்களை அடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த குற்றவாளியை கடுமையான கடுங்காவல் தண்டனை மூணு வருஷம் ஜெயில் ஃபைன் இருக்கு. அதுபடி குடுத்தாதான் அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு ஒரு குடி போதையிலயோ, ஒரு விளையாட்டுத்தனமாவோ, இல்ல ஒரு உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் அடிக்க முடியாது ஒரு டாக்டர்ஸ. சும்மா ரோட்ல போறவன் ஒருத்தனை அடிச்சாலே அவன் ஒரு பத்து பேர் கூட்டு வந்து அடிப்பான். அந்த வகையில டாக்டர்களை வந்து நீங்க ஒரு மனித கடவுளா பார்க்கலனா கூட பரவாயில்ல, டாக்டர்களை மனிதனாக பாருங்க, மனிதநாயகத்தோட பாருங்கன்றது என்னுடைய கோரிக்கை. அடுத்தது, இந்த மாதிரி இருக்கிற அடிச்சவங்க ஒருத்தனை டாக்டரை போட்டு அடிச்சுட்டாங்க, ஹாஸ்பிட்டல் ப்ராப்பர்ட்டி நொறுக்கிட்டாங்கன்னா, அரசாங்கம் எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும், ஒரு புது விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது. என்னன்னா, முதல்ல ஒரு மருத்துவரை அ- அடிச்சிட்டால் அவங்களுக்கு அரசாங்கத்தில் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு முத்திரை குத்தணும். ஃப்ரீ ஆம்புலன்ஸ், நூத்தி எட்டு ஃப்ரீ ஆம்புலன்ஸ் உனக்கு கிடையாது.
ஓகே.
குடித்து விட்டு நீ ஹாஸ்பிட்டல்ல வந்து கலாட்டா பண்றியா, நீ பேமெண்ட்ல தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், பேமெண்ட்ல தான் உனக்கு மருந்து கொடுக்கணும், பேமெண்ட்ல தான் உனக்கு ஆம்புலன்ஸ் வரணும். அடுத்தது ரேஷன் பொருட்கள் எல்லாம் கட் பண்ணுங்க. ஃப்ரீயா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் திட்டங்கள், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு வந்து இவங்க எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னு நீங்க சொல்லணும். ஒரு ராணுவ ராணுவ வீரர் மேல கையை வச்சுட்டா எப்படி நம்ம தேச பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனையோ, அந்த மாதிரி நாங்க வந்து உள்நாட்டு ராணுவ வீரர்கள், உள்நாட்டு மக்களை காக்கக்கூடிய ஒரு காவலர்கள் நாங்க. சோ எங்க மேல கையை வச்சா அரசாங்க ஃப்ரீ வீடு வழங்கும் திட்டம், குடிநீர் திட்டம், ஃப்ரீ நூறு யூனிட் எலக்ட்ரிசிட்டி கொடுக்கறதாகட்டும், இல்ல டாய்லெட் கொடுக்கிற ஒரு திட்டமாகட்டும், ரேஷன் இலவச ரேஷன் பொருட்கள் ஆகட்டும், பைக் ஆகட்டும், இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறதெல்லாம் கட் பண்ணுங்க. அதே போன்று இவர்களுக்கு வந்து ஏற்கனவே இவர்களால் டாக்டரால் அடிக்கப்பட்டவர்கள் சொல்லிட்டு அவங்க ஆதார் கார்டுல ஒரு என்ட்ரியை போடுங்க. எப்படி லைசன்ஸ் வந்து நீங்க வந்து ஹெல்மெட் போடல, லைசன்ஸ் எடுத்துட்டு போல, இல்ல ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணிட்டோம்னா முதல் வாட்டி உங்க லைசன்ஸ்க்கு வார்னிங் கொடுத்து அது அடுத்த வாட்டி உங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணால்தான் இவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இது வந்து ஒரு வார்னிங்காக இருக்கும். இந்த மாதிரி பண்ணாதான் இந்த டாக்டர்களை அடிக்கிறதை வந்து தடுக்க முடியும். இல்லை என்றால் இந்த வன்முறைகள் தொடரும். கொல்கட்டா போன்ற ரேப் மர்டர் நடக்கும். சென்னை கலைஞர் நூற்றாண்டு மாதிரி கத்தி குத்து, நாளைக்கு வந்து துப்பாக்கியால் சுடுவான். இன்னும் பத்து வருஷம் கழிச்சுட்டு வந்துச்சுன்னா கையெறி குண்டு வீசிட்டும் போவான்.
இப்ப அந்த கத்தியில குத்தியவர் வந்துட்டு ஏதோ பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி செய்ததா சொல்லி இருக்கிறதா வந்துட்டு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது என்னன்றது நம்மளுக்கு தெரியல மேடம். அதாவது மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அது பற்றி மேலும் சரியான தகவல்கள் இல்லை.
தெரியாது.
அந்த குற்றவாளி தன்னோட தப்பிச்சுக்கிறதுக்காக அவன் என்ன வேணாலும் சொல்லுவான். உனக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் நீ என்ன பண்ணணும், மருத்துவ கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் செய்து சட்டத்தை யாரும் கையில் எடுக்கக்கூடாது. சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க அடுத்து என்ன கம்ப்ளைண்ட் யார்கிட்ட பண்ணணும் அப்படிதான் பண்ணணுமே கண்டி எடுத்த உடனே எல்லாருமே சட்டத்துல கையில எடுத்து கத்தியை இது பண்ணா அப்புறம் நாட்டுல சட்டம் எதற்கு, ஒரு சட்ட ஒழுங்கு எதற்கு, அதை காக்கக்கூடிய காவல்துறை எதற்கு, அரசாங்கம் எதற்கு?
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி madam. Thank you, thank you.